ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம Cross Correlation ஃபங்க்ஷனை எப்படி நம்ம Minitab use பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபங்க்ஷன் வந்து டூ டைம் சீரிஸ் டேட்டாவோட ரிலேஷன்ஷிப்பை மெஷர் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது. எப்படி நம்ம Minitab Cross Correlation ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல கிராஸ் கோரிலேஷன்னா என்ன? கிராஸ் கோரிலேஷன்னா ரெண்டு டைம் சீரிஸ் டேட்டா செட்டோட ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ரென்த்தாக ஆர் டிலேயாக லேகாக செக் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது தான் இந்த Cross Correlation function. அது நம்மளோட Minitab. ஸோ நான் இப்போ ஆல்ரெடி ஒரு Cross Correlation ஃபங்க்ஷன் இதில் யூஸ் பண்ணி ஒரு அவுட்புட் எடுத்துருக்கிறேன். ஸோ இதில் ஸ்ட்ராங்கான கோரிலேஷன் என்னது, வீக்கான கோரிலேஷன் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இதில் பார்க்கணும். ஸோ அதை எப்படி பார்க்குறதுங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதில் முதல்ல டேட்டா எப்படி ஜென்ரேட் பண்ணுறது, தென் அதை வச்சு நம்ம எப்படி ஒரு Cross Correlation ஃபங்க்ஷன் கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Minitab முதல்ல டேட்டா இம்போர்ட் பண்ணிக்கலாம். டேட்டா நான் எங்கேருந்து இம்போர்ட் பண்ண போகிறேன்னா, நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறேன். File open river state. So டேட்டாவை ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் என்ன டேட்டான்னு பார்த்தீங்கன்னா upstream, down stream, date. Okay friends, இதில் நம்ம எடுத்துருக்க டேட்டா பார்த்தீங்கன்னா upstream, down stream, date. So இது ஒரு ரிவருக்கோட டேட்டா. ரிவருக்கான டேட்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு த நம்மளோட திருச்சி கல்லணை இருக்குது பார்த்தீங்களா, கல்லணை தான் அப்ஸ்ட்ரீம்னு வச்சுக்கலாம். அதே டவுன் ஸ்ட்ரீம் வந்து நம்மளோட தஞ்சாவூர்னு வச்சுக்கலாம். இப்போ அப்ஸ்ட்ரீம் நம்ம வந்து திருச்சி கல்லணையில் வந்து நம்ம செக் பண்ணுறோம். சோடியமோட அளவு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட் நாள், அதாவது டேட்டு டென்னுக்கு பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பது புள்ளி இருபத்தொம்பது வந்திருக்கு. அதே டவுன் ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட தஞ்சாவூரில் டவுன் ஸ்ட்ரீமில் நம்ம செக் பண்ணும்போது முப்பத்தொம்போது புள்ளி எழுபத்தஞ்சுன்னு வருது. அது எத்தனை மணி, அதே டைமு அதே டேட்டுக்கு நம்ம பண்ணும்போது, சேம் டேட்டில் பண்ணும்போது. இப்போது நம்ம இதே மாதிரி ரெகுலராக செக் பண்ணால் சேமான சோடியம் அளவு வருமானு பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருது. முதல்ல இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, இதோட Cross Correlation என்ன, இந்த டேட்டாவும் இந்த டேட்டாவும் ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் தஞ்சாவூரில் நம்ம செக் பண்ணுறது வந்து ஒரே டைமில் செக் பண்ணோம்னா நம்மளுக்கு கரெக்டான அவுட்புட் வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்மளோட எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம ஒரு செங்கல்பட்டு டோல்லேருந்து திண்டிவனம் டோலுக்கு உள்ள ட்ராவல் டைமை பார்க்கணும். இப்போ செங்கல்பட்டு டோலில் பத்து மணிக்கு எவ்வளோ வண்டி ஃபுல் டிராஃபிக்காக வண்டி நின்றுச்சுன்னா, திண்டிவனம் டோல்கேட்லேயும் பத்து மணிக்கு ஃபுல் டிராஃபிக்காக வண்டி நிற்காது. பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கோ இல்லை பன்னெண்டு மணிக்கோ, அதாவது ஒரு அந்த டூ ஹவர்ஸ் ட்ராவல் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம திண்டிவனம் டோல்கேட்டில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து டிராஃபிக் அங்கே பில்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இந்த டேட்டா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திருச்சி கல்லணையில் நம்ம மொதல் நாள் எடுத்தோம்னா அடுத்த நாளோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ தான் இந்த தண்ணி அங்கே போகும். ஸோ அதனால் அதோட சோடியம் அளவு சேமாக இருக்கா இல்லையான்னு நம்மளை கரெக்டாக மேட்ச் பண்ண முடியும். இது இப்போ திருச்சி நம்ம கல்லணையில் நம்ம எடுக்கும்போது மொதல் நாள் ஒரு அளவு இருந்துச்சு. ஸோ அதை வந்து நம்ம ரெண்டு நாள் கழிச்சு அந்த தண்ணி நம்மளுக்கு தஞ்சாவூர் போனதுக்கப்புறம் சோடியமோட அளவு எடுக்கும்போது அங்கே அதே விட அதிகமாச்சுன்னா இப்போ இடையில எங்கேயோ தான் நம்மளுக்கு சோடியமோட அளவு அதிகமாகுது. இடையில இந்த மக்கள் யூஸ் பண்ணுற சோ சோப்பு அந்த மாதிரி தண்ணியில் படுறது எல்லாமே சோடியமோட அளவு அதிகரிக்கிறதாக யூஸ் ஆகும். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு பிரச்சனையோட ஸ்டேட்மெண்ட்டே கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம இதை எப்படி நம்மளோட Cross Correlation ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாட்டில் டைம் சீரீஸில் Cross Correlation சூஸ் பண்ணிக்கிறோம்.
Cross Correlation choose பண்ணிவிட்டு இப்போது ஃபஸ்ட் சீரிஸ் பார்த்தீங்கன்னா upstream, second series down stream கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு நான் டிஃபால்ட் நம்பர் ஆஃப் லேக்ஸ்ன்னு கொடுத்துட்டு ஸ்டோர் சிசிஎஃப்ங்கிறத கொடுத்துறேன். கொடுத்துட்டு கிளிக் ஆன் ஓகே. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு Cross Correlation வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் நான் கீழே வந்து பார்க்குறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எது ஸ்ட்ராங்கான கோரிலேஷன் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டேட்டா மட்டும் தான் நம்மளுக்கு எயிட் ஜீரோ பாயிண்ட் எயிட்டுக்கு மேலே போயிருக்கு பாசிட்டிவ்ல, நெகட்டிவ்ல எதுவுமே இல்லை. நெகட்டிவ்ல எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. ஸோ அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் கிளிக் பண்ணும்போது நம்மளுக்கு தெரியும் நம்பர் ஆஃப் லேக் டூ. அப்போது ரெண்டு நாளைக்கு அப்புறம் நம்ம திருச்சிக்கு கல்லணையில் செக் பண்ணுற தண்ணி ரெண்டு நாளைக்கு அப்புறம் தஞ்சாவூருக்கு டேமில் போய் ஸ்டோர் ஆகுது. ஸோ அப்போ தான் செக் பண்ணாதான் உங்களுக்கு கரெக்டான வேல்யூ கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த அவுட்புட்டோட ரிசல்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நம்ம Cross Correlation ஃபங்க்ஷனை நம்ம Minitab use பண்ணுறது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.